நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கருது அறுவடை தான். மூணு நெல், அதாவது ஏஎஸ்டி பதினாறு எழுபது இருபத்தி ஒம்பது ஆந்திரா கல்சரு நாற்பத்தி ரெண்டு இந்த இப்போ கருது அறுக்காமல் உள்ளது. அறுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஆந்திரா கல்சரு ஏஎஸ்டி பதினாறு. அப்போ அறுப்பாங்க. எப்படி எப்படி மகசூல் வந்ததுங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் வைக்கல் எப்படி போயிட்டுருக்கு, அந்த மிஷின்னு வண்டி வாடகைலாம் எப்படி போயிட்டுருக்கு, க பெல்ட்டு மிஷினுக்கு வந்து வாடகைலாம், பெல்ட்டு மிஷின் வாடகை, பெல்ட்டு மிஷின் ஓட்டுறது எப்படிங்கிறத பின்னாடி அந்த அந்த வண்டியோட டிரைவரே பேசியிருக்காரு. இது எல்லாமே வருது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ கொஞ்சம் இடையில ரொம்ப லாங்காக போட முடியல, வேலை அதிகமான காரணத்தினால தான். ஓகே நண்பர்களே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோவுக்கு போகலாம் வாங்க. இப்போ இந்த நெல் ப ப நின்றுட்டு இந்த நெல் வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு பாருங்கள். இது நிறைய பேர் நட்டுருக்காங்க நம்ம ஏரியாவில். நாற்பத்தி ரெண்டு நல்ல விளைச்சல் தான். இருந்தாலும் இந்த நெல் பழம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நோய் தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அந்த பாருங்கள், இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் நெல் பழம் தான். கிளைமேட் ரொம்ப மோசமாக இருந்ததுனால, மழை இருட்டிக்கிட்டு இருந்ததுனால எல்லாருக்குமே மருந்து செலவு கொஞ்சம் கூட வந்திருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல. இது இந்த இந்த இப்போ பெல்ட் மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கிறது வந்து ஆந்திரா கல்சர்னு சொல்கிறது எழுபது இருபத்தி ஒம்பது. நல்ல அருமையான விளைச்சல். படுத்துட்டு நெல் நெல்லோட கடைசியில் ஒன்றும் பெரிய க நெல் பறியும் போதெல்லாம் மழை பெய்யலை, நின்றுக்கிட்டு தான் இருந்துச்சு நல்லா. இப்போ நெல் முத்துனதுக்கு அப்புறம் இப்போ கடைசியாக ஒரு லைட்டாக தான் காற்றடிச்சிச்சு, பெரிய காற்றுன்னு சொல்ல முடியாது, அப்படியே படுத்துருச்சு. அதோடு நாங்கள் தண்ணி பாய்ச்சறதையும் நிப்பாட்டிட்டு இப்போ கரெக்டாக நூற்றி முப்பத்தி ஏழு நாளாகுது இன்னையோட. இப்போ இன்றைக்கி அறுவடை ஆரம்பிச்சிருச்சு, ஓடிக்கிட்டுருக்கு. நெல் நல்லா விளைச்சல் இருந்துச்சு. இது வந்து இப்போ அறுத்துக்கிட்டு இருக்க நெல் வந்து ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வந்துச்சு. அப்படின்னா அந்த அறுபது கிலோ மூட்டை கணக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மூட்டை பன்னெண்டு மூட்டை கிட்ட நெருங்கும். அந்த நாற்பது கிலோ பை நாற்பது கிலோ பைக்கு நீங்கள் கணக்கு பண்ணிக்கங்க. அறுபது கிலோ மூட்டையை நிறைய பேர் போடுறதுனால அந்த கணக்கு சொல்கிறோம். இது படுத்திருந்தாலும் நெல் ஒன்றும் பெருசாக பாதிக்கலை. அந்த பாருங்கள். அப்புறம் இன்னொன்று, பிபிடி எந்த நெல்லாக இருந்தாலுமே வெளியில் வந்து நல்ல விலைக்கு போகலை. இந்த நடை பிபிடி எல்லாம் முன்னாடி ஆயிரத்தி ஐநூறுரூவா தாண்டி போகும். இந்த நடை வெளியில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி முந்நூறுக்கு தான். பிபிடியே வந்து ஆயிரத்தி முந்நூறுக்கு மேலே யாரும் கேட்கல. அதுலேயும் வந்து அறுபத்தி ரெண்டு கிலோ அறுபத்தி ரெண்டு கிலோலேருந்து அறுபத்தி அஞ்சு கிலோ வரைக்கும் வெயிட் வச்சிட்றாங்க ஒரு கிலோ மூட்டை ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு. அதனால் நம்ம கூடுமான வரைக்கும் எல்லாருமே வந்து டிபிஎஸ்லேயே போடுங்க. டிபிஎஸ்சில் போடுறது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வருது. பிபிடி இந்த எழுபது இருபத்தி ஒம்பது இதெல்லாம் வந்து ஃபைனில் வந்துடுது. இதெல்லாம் ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாட்ட வரும். அந்த ஏஎஸ்டி பதினாறு சிஆர் இந்த மாதிரி உள்ளது வந்து குண்டு ரகம், அது வந்து அடுத்த ஆப்ஷனில் வரும். அதில் சும்மா ஒரு ஐம்பது ரூபா தான் குறையும் விலை, போனஸ் இதெல்லாம் சேர்த்து. அதனால் கூடுமான வரைக்கும் எல்லாமே டிபிஎஸ்சில் போடுறது தான் பெஸ்ட்டு. டிஎன்சியில் அரசு கொள்முதல் நிலையத்தில் போடுங்க. அதில் வந்து ரொம்ப செலவெல்லாம் வராது. இதில் வந்து இது வந்து ஏஎஸ்டி பதினாறு, இது வந்து கடல போடணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் முன்னாடியே நட்டிருந்தாங்க. நம்ம பக்கத்தில் தான் இப்போ எங்கள் சின்னப்பா பையன் தான் நட்டிருந்தார். இது வந்து இந்த பாருங்கள், நல்லா கீழெல்லாம் நல்லா கிளவடிக்காமல் இருக்குது பாருங்கள். தூர் கொஞ்சம் இது பண்ணாமல் மழை நல்லா மழையில் மாட்டிக்கிட்டு அதனால் நட் நடவு நட்டதும் லேட்டு, கருது அறுத்தது சீக்கிரம். அந்த கருது பறிஞ்ச டைம்லாம் நல்ல மழை. அதை விட இந்த ஜிங்க் சல்பேட்டு போக்குவரத்து இதெல்லாம் போடலை, கொஞ்சம் அவசரமாக மழையில் தொடர்ந்து மழை பெஞ்சதுனால செய்யாததுனால கொஞ்சம் நல்லா தூர்வடித்து நல்லா இது பண்ணல, விளைச்சல் கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாப்புல. அதனால் நம்ம இந்த அதாவது இப்போ இந்த தை மாதம் நாற்று விட்டுட்டு நடணும்னு நினைக்கிறவங்க தை இப்போ பனி அதிகமாக பெய்யறதுனால இப்போ விட வேண்டியதில்லை. தை கடைசி அல்லது அடுத்தது மாசி பிறந்தோடனே விடலாம். மாசி பத்து தேதிக்கு விடலாம். கோடை குருவுன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த டயத்துக்கு அந்த அந்த டைம் கோடை குருவைக்கு தான் சொல்கிறேன் நான். அந்த டைம் நாற்று அப்போங்க விடணும்னா இப்போ நமக்கு நிறையா டைம் இருக்குது. அதனால் நீங்கள் கருது அறுத்துக்கிட்டு அவசரப்படாமல் இப்போயே சில பேர் நாற்றாங்கல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தேன். அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். நல்லா நாற்றாங்களை வயலை வந்து ஃபஸ்ட்டு கலப்பையால் உழுவுங்க. உழுதுட்டு இப்போ இப்போயே கூட சணப்பை வரைச்சி போட்டுடலாம். எருவு இருக்கிறவங்க எருவு அடிக்கலாம், சாணி எருவு வேணுங்கிற எருவு அடிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நல்லா கலப்பையால் உழுது சாணி எருவு அடிச்சுட்டலாம். இல்லைன்னா சணப்பு தக்க புண்டை விரைச்சி விட்டு நீங்கள் கலப்பையால் உழுது போட்டிங்கன்னா போதும். அதில் கிடக்கிற நெல் நம்ம விதைக்கிறது எல்லாமே வந்து நல்லா ஒரு ஒரு மாதம் முப்பது முப்பத்தஞ்சு நாளில் சூப்பராக வளர்ந்துடும். மடக்கி வச்சு உழுதோம்னா அந்த உரமே போதும், செமையாக இருக்கும். சாணி எரு வந்துச்சுன்னா அடிச்சிடுங்க. இப்போ தான் உங்களுக்கு நிறைய இடைவெளி கிடைக்கும். அதாவது இந்த அடுத்த போகம் செய்கிறதுக்கான டைம் நிறையா கூட கிடைக்கிறது இப்போ மட்டும்தான் கிடைக்கும். அதனால தான் நாங்கள் இந்த இதை சொல்கிறோம். வக்கீல் வந்து நல்ல விலை போயிட்டுருக்கு. இப்போ வந்து ஆரம்பத்தில் கருது எடுத்தவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ நாங்கள் இருக்கும்போது அதுக்கு முன்னாடியெல்லாம் இரநூத்தி இரநூறுவாய்க்கு வந்து வயல்லையே எடுத்தாங்க, ஸ்பாட்லேயே வயலில் எடுத்தாங்க. விற்கிறது கொண்டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் வந்து குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இப்போ வந்து ஒரு நூறுரூவா வரைக்கும் நம்ம வயலில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. திரைக்கிற கூலி எல்லாத்தையும் சேர்த்து அங்கிட்டு கொண்டு போய் விற்கிறது வந்து அவங்கவுங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி போயிட்டுருக்கு. அந்த மாதிரி வைக்க விற்கிறவங்களும் நல்லா காய வச்சு தேவைப்படுறவங்க கொண்டு போய் வச்சுக்கிட்டு மிச்ச வைக்கல நீங்கள் கொடுக்கலாம். நல்ல வேலை போயிட்டுருக்கு. அது வந்து இந்த மிஷின் இருக்கிற காசு போக்குவரத்து இந்த மாதிரி செலவுக்கு ஆகும். நீங்கள் இந்த மாதிரி எந்த வண்டி நீங்கள் வச்சு அறுத்தீங்கனாலும் நல்லா அறுத்ததுக்கப்புறம் நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து வ வயலை வந்து கம்ப்ளீட்டாக கலப்பையில் உழுதுருங்க, உழவு செஞ்சுருங்க. இன்னொன்று கவர்மெண்ட்டில் வந்து விதை நெல் ப்ளஸ் உரம் சூப்பரு, பொட்டாசு, அந்த ந தக்கப்பூண்டு எல்லாம் ஒரு பேக்கேஜ் மாதிரி வந்து பத்து ஐநூறு பணம் கட்டினா இருபதனாயிரரூவா மொத்தம் காஸ்ட்டு. அதில் பத்து ஐநூறு பணம் கட்டினீங்கன்னா பத்து ஐநூறு மானியம். இது வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு அக்ரி ஆஃபீஸை நீங்கள் உங்கள் அக்ரியை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரி இந்த பேக்கேஜில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் அதில் வர சணப்பு தக்க பூண்டை இப்போ நம்ம இந்த உழுது இந்த பாருங்கள், இந்த வரைச்சாச்சு, இதில் வரைச்சிக்கலாம். சூப்பரு, பொட்டாசு, யூரியா எல்லாமே கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம பின்னாடி போடுற உரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். நெல் நுண்ணூட்டம், அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதை நம்ம நெல் நெல் நுண்ணூட்டம் ரொம்ப முக்கியம். சிங்க் சல்பேட்டு அதோட முக்கியம், அதுவும் கொடுக்குறாங்க. எல்லாமே நம்ம அதாவது அடுத்த போகத்துக்கு தேவையான அனைத்தையுமே கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் நீங்கள் வாங்கி இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தான் செலவு கொஞ்சம் குறையும், நமக்கு கொஞ்சம் விளைச்சலில் எப்படி இருந்தாலும் நமக்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாமே நம்ம இப்போ வாங்கி ப்ரைவேட்டில் வாங்கி செஞ்ச போய் செஞ்சு நம்ம கணக்கு எழுதி பார்த்தோம்னா ஒன்றுமே மிச்சப்படாது. அதனால் இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக விளைச்சல் பெறத்துக்கு வந்து அதிகமாக செலவு பண்ணாமல் செலவை குறைச்சி தான் அதிக லாபம் பெறணும். அந்த மாதிரி பண்ணி லாபம் பெறதுக்கு தான் இதை சொல்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பின்னாடி வர வீடியோ பாருங்கள். ஆ வணக்கம் தம்பி. ஆ எத்தனை வருஷமா நீங்கள் வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க? சரி, இது என்ன வண்டி பேர் என்ன? கட்டா? சரி. நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனை எவ்வளோ நாள் கற்றுக்கிட்டீங்க வண்டியை பற்றி? ஆறு மாதம் கற்றுக்கிட்டீங்களா? இப்போ வண்டி கற்றுக்கணுங்களுக்கு ஆறு மாதம் கற்றுக்கலாம். வேலை தெரியணும். உங்களுக்கு இந்த வண்டியை பற்றி எல்லாம் தெரியுமா? சரி சரி. நீங்கள் எந்த ஊர் தம்பி?
எனக்கு வந்து கும்பகோணம் பக்கம் சன்னாநல்லூர்.
ரைட்டு. இப்போ வண்டியில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்னென்ன மெயின்டெனன்ஸ் தினமும் நீங்கள் வண்டி ஓட்டுறீங்களா, என்னென்ன பண்ணணும்?
தினமும் காலையில் வந்தாங்க சார், வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில், தண்ணி, சரி தண்ணி, எல்லாத்தையும் பார்க்கணும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிரீஸ் ஃபுல்லாக எல்லா நம்பருக்கும் கிரீஸ் அடிக்கணும் ஒரு பத்து மணி நேரம் ஓடிச்சுன்னா கிரீஸ் அடிக்கணும்.
சரி சரி. சரி. கிரீஸ் அடிக்கணும். ஆயில்
ஆயில் வந்து புது வண்டியாக இருந்தால் ஒரு ஆயில் சார், பழைய வண்டியாக இருந்தால் ஒன்று ஒரு நாள் குறையும் சார்.
சரி, டாப் பண்ணிக்கணும். ஆ ரைட்டு.
சுற்றி பார்க்கணும் சார், ஏதாவது பேரிங் பெல்ட்டு ஃபால்ட் இருந்தாக்கா உடனே மாற்றி விட்டுருணும் சார்.
ஓ நிற்காம வண்டி ஓடணும்.
ஃபீல்டில் போய் நிற்காம
ஆ, இது நம்ம தினமும் செய்ய வேண்டியது இது.
தினமும் செய்ய வேண்டியது தான் சார். ஆயில், தண்ணி, கிரீஸ்.
ஆ
மற்றபடி பிளேடு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும் சார்.
சரி.
பிளேடு ஏதாவது போயிருந்தாக்கா கழட்டி மாற்றி விட்டுருணும் சார்.
சரி. இப்போ இது வண்டி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எவ்வளோ நாள் நீங்கள் கற்றுக் கொடுப்பீங்க?
ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மாதம் வண்டி ஓட்டுறது பிரச்சனை இல்லை சார், மெயின்டெனன்ஸ் கரெக்டாக இருந்தால் வண்டி
சரி. ஆர்வமாக இருந்தால் நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கணும். மெயின்டெனன்ஸ் தான் ஜாஸ்தி. சரி, ஒரு மணி ஒரு ஏக்கர் எவ்வளோ நேரம் தம்பி ஓட்டுவீங்க?
ஒன்று பத்து பத்து ஓடும் சார்.
ஒரு ஏக்கர்
ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் ஓடும்.
ஆ
ஸ்டார்டிங் ஃபீல்டாக இருந்தாக்கா அது மாதிரி ஓடும்
சரி. இப்போ இந்த மாதிரி இந்த இந்த ஃபீல்டெல்லாம் ஈஸியாக இருக்குமா?
இந்த ஃபீல்டெல்லாம் கொஞ்சம் ஈஸி தான் படுத்திருந்தா கொஞ்சம் கஷ்டம் சார்.
ஈஸி. படுத்திருந்தா கஷ்டமா?
வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக ஓடும்,
சரி, இந்த வண்டியிலே நிறைய மாடல் இருக்கா?
இருக்கு சார்.
ஆ கர்த்தார் இது வந்து வைக்கல் வந்து முழுசாக வருமா?
வைக்கல் வந்து முழுசாக வருது சார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்தது வந்து கர்த்தாரு கர்த்தாரு பிரித்தி, விஷாலு, இந்த மாதிரி வண்டி சார். இப்போ பிரித்தி இருக்கு, விஷாலு கிடையாது சார். கர்த்தாரு தான் பெரும்பாலும் கர்த்தாரு கிராஸ் வண்டிலாம் வைக்க தேராது சார்.
கர்த்தார் தான். இப்போ நீங்கள் கூடிய விரைவில் வண்டி வாங்குற ஐடியாவில் இருக்கீங்களா? எப்படி வாங்குற ஐடியாவில் இருக்கீங்க?
வண்டி வாங்குற ஐடியா
சரி, ரைட்டு. உங்களை கடின உழைப்புக்கு வாழ்த்துக்கள். கூடிய விரைவில் நீங்கள் வண்டி வாங்கி வண்டி முதலாளி ஆகணும்னு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துறோம். விவசாயிகளுக்கு குடும்பம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக ஓட்டி நீங்கள் இது பண்ணி விடுங்க. ஏன்னா விவசாயிகள் ஏற்கனவே நஷ்டத்தில் இருக்காங்க. அது மாதிரி பண்ணி பயனடைகிற மாதிரி பாருங்கள். உங்கள் தொழில் மே தொழில் மேன்மேலும் சிறக்க வாழ்த்துகிறோம். நன்றி. நன்றி. ஓட்டுங்க.
ஓட்டுங்க.